வணக்கம். மகர ராசி ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் 2025 முதல் 2026 வரை. மகர ராசிக்காரர்களுக்கு 2025இல் எத்தகையான சிறப்பான பலன்கள் 9 கிரகங்களும் தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். 2025இல் உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விடுபட்டு இயல்பான வாழ்க்கையை தொடங்கக்கூடிய சூழ்நிலையில்தான் கிரகம் சனி பகவான் உதவிகளை செய்வதற்குண்டான வழியாக இருக்கும் ஏழரை சனி விலகுவது. மகர ராசிக்காரர்களுக்கு 7.5 ஆண்டு காலங்கள் சனி பகவானால் கஷ்டங்களை அனுபவித்து வந்த உங்களுக்கு முற்றிலும் மாறுபட்ட நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் சனி பகவான். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சில கெடுதல்களை செய்தாலும் சனி பகவான் நற்பலன்களை செய்வார். தொழிலில் வளர்ச்சியை கொடுப்பார். இழந்தவைகளை சிறிது சிறிதாக பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை தருவார். உங்களுக்கு இதனால் வரையில் இருந்து வந்த தடை, தாமதம், பொருளாதார வீழ்ச்சி, தொட்டதெல்லாம் பல வகையான பின்னடைவு, குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பமான சூழ்நிலை, வருமானத்தால் ஏற்பட்ட தடை, உறவுகளால் ஏற்பட்ட பல வகையான சிக்கல்கள், இது அனைத்திலிருந்தும் நீங்கள் விடுபட்டு முன்னேற்ற பாதையில் மெல்ல மெல்ல உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். இனிமேல் தடையில்லாத முன்னேற்ற பாதைக்கு மகர ராசிக்காரர்கள் செல்லலாம். கஷ்டங்கள் என்பது சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கும்போது அளவுக்கு அதிகமாகவே இருந்திருக்கும். இனிமேல் சனி பகவான் மீண்டும் உங்களுக்கு தொல்லை தருவதற்குண்டான வாய்ப்புகள் அவ்வளவு கிடையாது. சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமருவது இதனால் வரையில் முயற்சிகளில் ஏற்பட்ட தடை விலகும், வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும், செய்யும் தொழிலில் இருந்து வந்த பின்னடைவு விலகி முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். எண்ணற்ற நற்பலன்களை கெடுத்த கிரகமான சனி பகவானே கொடுக்க ஆரம்பித்து விடுவார்.
மற்ற கிரகங்களை பொறுத்த வரையில் ராகு கேது, குரு பகவானை பொறுத்தவரையில் சில நற்பலன்களும் பல வகையான பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுவதற்குண்டான வழியாகவே இருக்கும். ஆனால் 2025 சனி பயிற்சி முடிந்தவுடன் குரு பயிற்சியும் இருப்பதினால் குரு பகவான் சில மாதங்கள் ஆறாம் இடத்திலிருந்து சில பிரச்சனைகளை கொடுப்பார். பெரிதளவு பாதகம் அல்ல. இப்பொழுது குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் ராசியில் இருக்கிறார், பூர்வ புண்ணியஸ்தானம். அடுத்ததாக ஆறாம் இடத்திற்கு செல்வார் சனி பகவான் பயிற்சி முடிந்த சில வாரங்களில். அவரால் ஒரு சில மாதங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் நஷ்டங்கள் இருக்காது. கடுமையான உழைப்பு இருக்கும், உழைப்புக்கு தக்கவாறு ஊதியம் இருக்கும். ஆனால் அலைச்சல், மன உளைச்சல், அதிகப்படியான வேலை சுமை என்பது கட்டாயமாக இருக்கும். இத்தகையான கெடுப்பலன்கள் தந்தாலும் பொருளாதார உயர்வை கட்டாயம் தருவார். ராகு கேதுக்களை பொறுத்த வரையில் ராகு பகவான் உங்களுக்கு இரண்டாம் ராசியில் பயிற்சி பெற்று அமருவார். இரண்டாம் ராசி என்பது தனஸ்தானம். இந்த பொருளாதாரத்தின் உயர்வை நீங்கள் எட்டி பிடிப்பதற்கு பல வகையான முயற்சிகளை செய்யலாம். பல வகையான முயற்சிகளை செய்து வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை உங்களை தேட வைப்பார் ராகு பகவான். ராகு பகவான் இரண்டிலே இருக்கும்போது திடீர் தனலாபங்கள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் திடீர் பணக்காரர் யோகத்தை தேடி உங்களுடைய மனம் அலைப்பாயும். அடுத்தது கேது பகவான். கேது பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பான பலன்களை தரமாட்டார். வீணான கெட்ட பெயர், வீணான பிரச்சனை, தேவையில்லாத உடல் நலத்தில் பாதிப்பு, சிறு பிரச்சனைகளை கூட பெரிதளவு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கேது பகவான். எட்டிலே எந்த கிரகம் இருந்தாலும் வெற்றி என்பது அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. ஆனால் சனி பகவான் பலம், ராகு பகவான் பலம். ராகு இரண்டாம் இடத்தில் இருப்பது பலம் என்று சொல்ல முடியாது, இருந்தாலும் பாதகம் அல்ல. குரு பகவான் சில மாதங்கள் மட்டும்தான் கஷ்டங்களை கொடுப்பார். அதற்கு பிறகு அவர் இயல்பான நிலைக்கு உங்களை கொண்டு செல்வார். கேது பகவான் மட்டும்தான், இவருக்கு பரிகாரம் செய்தாலே போதுமானது. கேது பகவான் எட்டிலே இருக்கும்போது பொருள் விரயம், தேவையில்லாத நண்பர்களும் எதிரிகளாக மாறுவது, குடும்பத்தில் சிக்கல்களை கொடுப்பது, வருமான தடைகளை கொடுப்பது. இந்த நிலைக்கு கேது பகவான் வருவது அவ்வளவு சிறப்பாக இருக்காது.
ஆனால் இவருக்கு பரிகாரமாக செய்ய வேண்டியது, கேது பகவான் என்பவர் பிள்ளையாரை குறிப்பார். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றுவதும், ஞாயிற்றுக்கிழமை தோறும் அவரை தரிசனம் செய்து உங்களுடைய மனக்குறைகளை சொல்லி வருவதும் மிகவும் சிறப்பான பலன்களை தரும். ராகு பகவான் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை செய்ய வேண்டுமென்றால் செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கையம்மனை வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும், நற்பலன்கள் அதிகரிக்கும். எதற்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது சில தேவையில்லாத, வாழ்க்கைக்கு தேவையில்லாத, குடும்பத்திற்கு தேவையில்லாத வழிகளில் உங்களை செல்ல வைத்து அதிர்ஷ்டத்தை தேட வைக்கும். அதிலிருந்து சில பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்காக நீங்கள் துர்க்கையம்மனை செவ்வாய்க்கிழமை தோறும் மாலையில் வரக்கூடிய ராகு காலத்தில் மனமுருகி வேண்டி துர்க்கையம்மனை தரிசனம் செய்து வேண்டுதல்களை குறைகளையும் சொல்லி வந்தால் பிரச்சனைகள் தீர்ந்து நற்பலன்கள் என்பது 2025இல் நல்ல நிலையில் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.